ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தார்த்தையும் தாத்தாவையும் கைது செய்து நேராக ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்துட்டு ராணி வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பொம்மி அக்கா பொம்மி அக்கான்னு சொல்லி கூப்பிடவும் பொம்மி வந்திருந்தாங்க. அப்போ பொம்மி சொல்கிறாங்க, என்ன ராணி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, அக்கா என்ன நடக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு, சாமி சிலையும் நகையும் எங்கே போச்சுன்னே தெரியல, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இப்போ அவங்கள காப்பாற்றணும், நான் என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லவும் பொம்மைக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இங்கே பார்த்தோம்னா அவங்க அந்த சாமி சிலையும் நகையும் வச்சு அவங்க பூஜை பண்ணதுனால அப்போ வந்து தமனா, ரகுரன், மனோ அவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பிறகு பொம்மையால் நம்மளுக்கு எந்த ஆபத்துமே வராது, நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாமே நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமனா டீம் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா தாத்தாவையும் சித்தார்த்து தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை, நாங்கள் அப்படிப்பட்ட குடும்பமும் கிடையாது, நாங்கள் சொல்கிறத நம்புங்க சார் அப்படின்னு தாத்தா வந்து எவ்வளவோ வந்து அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாம் இப்படிலாம் சொல்லி தானே எல்லாத்தையும் வந்து அமைக்கிறீங்க, சொல்ல போனாக்கி அது கோடிக்கணக்கான சொத்து இல்லை, அதனால தான் இது எல்லாத்தையும் வந்து மறைச்சு வச்சுட்டீங்க போலுக்கு, நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுடைய நிலமை தான் தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே மோசமாக அவங்க திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு தாத்தா அப்படியே நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே உட்காந்துருந்தாங்க. அப்போ சித்தார்த் வந்து, தாத்தா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படினாலும் நம்ம மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம நிரூபிச்சிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராணி இங்கே வந்துருந்தாங்க. என்னையா அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லும் போது ராணி என்ன நடக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், சரி நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. தாத்தாவுக்கும் ஆறுதல் சொல்லு அப்படிங்கும்போது தாத்தாவுக்கு இந்த மாதிரிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிப்போச்சு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ராணி வந்து ரொம்பவே பதட்டம் அடையிறாங்க. தாத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை நான் எப்படியாவது காப்பாற்றிடுவேன்னு சொல்லும் போதே அப்போ அவர் வந்துருந்தாரு. என்னம்மா என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து ஜான்சி வந்துருந்தாங்க. ஜான்சி வந்ததுமே ராணிக்கு சப்போர்ட்டாக அவங்க பேசுகிறாங்க. அவங்க இந்த மாதிரிக்கு செய்கிற குடும்பமும் கிடையாது, இவங்க மேலே யாரோ திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு பழி சுமத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் வந்து ஜான்சி பேசுறதை கேட்டுட்டு அப்போ வந்து அவங்க கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜான்சின்னு இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு, அதனால இவங்க மேலே எந்த தப்புமே நீங்கள் சொல்லிக்கிட்டு இவங்க மேலே எதுவுமே நீங்கள் பண்ணிடக்கூடாது, ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சி வந்து ராணியை அழைச்சிட்டு போகிறாங்க. ராணியும் ஜான்சியும் போகும்போது சித்தார்த்துக்கிட்டையும் தாத்தாக்கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் அது நிரூபிக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் நம்மகிட்ட இல்லாதனால தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, ஆதாரத்தோட நான் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராணிகிட்ட வந்து ஜான்சி கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு ராணி அப்படிங்கவும் அப்போ ராணி வந்து சுகாசினி வந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து ஜான்சிக்கு புரிஞ்சிருது, அப்போ சுகாசினி தான் ஏதோ திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது. ராணி நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படி நம்ம வந்து அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றிடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ராணியும் ஜான்சி அங்கேருந்து போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சுகாசினி வந்து அவங்க இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருடைய கதையை நைட்டே முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே செய்திடலாம் அப்படிங்கவும் ராத்திரி ஆனதுமே சித்தார்த்தையும் தாத்தாவையும் அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, எங்கள் ரெண்டு பேரையும் எங்கே நீங்கள் அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னு அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரையும் காரில் அழைச்சிட்டு போகும்போது சித்தார்த்து தாத்தாவோட கண்ணை கெட்டு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சித்தார்த்துக்கு தெரியுது ஏதோ ஒன்று தப்பான ஒன்று நடக்க போகுது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருது. அப்போ தாத்தா வந்து சித்தார்த்துக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது சித்தார்த் அப்படிங்கவும், ஆமாம் தாத்தா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இது எல்லாம் அந்த சுகாசினியோட வேலையாக தான் இருக்கும், அவள் தான் என்னமோ பண்ண போகிறா பொழுது அப்படிங்கவும் எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது அப்படிங்கும்போது, தாத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படி நம்ம ராணி வந்து நம்மளை காப்பாற்றிடுவா தாத்தா அப்படின்னு சித்தார்த் வந்து ராணி மேலே நம்பிக்கையோடு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு குடனுக்குள்ள தாத்தாவையும் சித்தார்த்தையும் அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அவங்க கண்ணை கட்டி வச்சிருக்கனால சித்தார்த் வந்து சொல்லுறாங்க, நீங்கள் இங்கே இருங்க, தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்களை ஒழுங்கு மரியாதை விட்டுருங்க அப்படின்னு சித்தார்த் எவ்வளோ சொன்னாலும், நீ கொஞ்சம் வாயை விசாரமாக வச்சுட்டு இருக்க மாட்டியா, இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க என்கிட்ட அடி வாங்கிடுவ பத்துக்கு அப்படின்னு அவரும் சித்தார்த்து போட்டு மிரட்டவும் பார்த்தோம்னா கரெக்டாக வந்து சுகாசினி அங்கே வராங்க. சுகாசினி வந்ததுமே அவங்க கண்கட்டை அவுத்து விடுங்க அப்படிங்கவும் சித்தார்த்தும் தாத்தாவுக்கு கண்கட்டை வந்து அவுத்து விடுறாங்க. அப்போ பார்க்குறாங்க சுகாசினி அங்கே நிற்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சித்தார்த் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீ தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும், அப்போ தாத்தா சொல்கிறாங்க, ஏமா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, எங்கள் அப்பாவோட நிலைமைக்கு நீங்கள் தானே காரணம், உங்கள் குடும்பத்தை இந்த மாதிரிக்கு தீர்க்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், அப்போ தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உங்கள் அப்பாவோட நிலைமைக்கு எந்த விதத்துலையும் நான் காரணமே கிடையாது, சொல்ல போனாக்கி அவரே வந்து தப்பான ஒரு ஒன்றை நினச்சிக்கிட்டு தப்பான ஒரு முடிவை அவரே எடுத்துக்கிட்டாரு, அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ அதுக்காக நீயும் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணாதம்மா, நான் சொல்றது கேளுமா அப்படிங்கவும், என்ன உன் அட்வைஸை கேட்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன், உங்க ரெண்டு பேருடைய கதையை முடிக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன், இதோட உங்க கதை முடிஞ்சு போச்சுது, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது பாரு, என் குடும்பத்தை எப்படி நீங்க இல்லாம ஆக்குனீங்களோ அதே மாதிரிக்கு உங்க குடும்பத்தையும் இல்லாம ஆக்குறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகாசினி பார்த்தோம்னா அந்த பொருளை எடுத்து சித்தார்த்தை வந்து ஷூட் பண்றதுக்காக வரவும் கரெக்டாக வந்து ராணியும் ஜான்சி அங்கே வந்து தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. நிறுத்தினது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சுகாசினியும் அந்த போலீஸ்காரர் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க கூட உள்ள எல்லா ஆட்களையும் போட்டு ஜான்சி வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. சுகாசினியை வந்து தப்பிக்க விடாம ராணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சித்தார்த்துக்கும் தாத்தாவுக்கும் ஒண்ணுமே புரியல, ராணியும் ஜான்சியும் எப்படி இந்த இடத்துல கரெக்டாக வந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் சூப்பராகவே இந்த ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து வந்து சுகாசினி வந்து கைது செய்திருவாங்களா இல்லைன்னா தப்பிச்சு போயிடுவாங்களா? அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு சந்திப்போம்.